போலீஸை விட ரொம்ப புத்திசாலித்தனமா சிந்திக்கிறது யாரு? திருடனுங்க தான். அதனால தான் திருடனுங்க பிடிபடாம போலீஸுக்கு தண்ணி காட்டுறானுங்க. திருடன்னு சொன்னாலே நடுராத்திரியில திருடிக்கிட்டு அழுக்கு சட்டையோட அறக்க பறக்க ஓடுவானுங்க அப்படித்தானே அப்படின்னு நினைப்பீங்க. இங்கே ஒரு திருடன் ராத்திரியிலே ஆளில்லாத வீட்டுக்குள்ள இறங்கி நிதானமா இருக்கிறதையெல்லாம் சுருட்டிக்கிட்டு அந்த வீட்டு பாத்ரூம்லேயே ஜாலியாக பாட்டு பாடிட்டு குளிப்பானாம். அப்புறமா அலமாரியில இருக்கிற ட்ரெஸ்ஸிலே அழகானதா பார்த்து எடுத்து உடுத்திக்கிட்டு அட்டகாசமா அந்த வீட்டுல இருந்து புது மாப்பிள்ளை மாதிரி கிளம்பி வெளியே வருவானாம். அப்போ எதிரில் போலீஸ் வந்தா போலீஸுக்கும் ஒரு வணக்கம் போட்டுக்கிட்டு ரயில பிடிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டே போவானாம். அவ்வளவு ஏன், ஒரு தடவை திருடிக்கிட்டு திருட்டு பொருட்களோடு போலீஸ் ஜீப்பிலேயே லிப்ட் கேட்டு ஏறி நல்ல பிள்ளையா பாதுகாப்பா ரயில் நிலையம் வர போய் இறங்கி இருக்கான். நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போலீஸையே ஏமாத்தின அந்த பழைய திருடன் தான் இந்த உண்மையெல்லாம் சொல்லி இருக்கிறான். போலீஸ் ஆபீசர் சார், நல்லா பாத்துக்குங்க சார், இப்படியும் டிப்டாப் திருடனுங்க நடு ராத்திரியில நம்ம ஊர்கள்ல சுத்துறானுங்க.